இந்த டோர்னமெண்டோட another one first one match Perungalaur versus sorry Mettupatti. பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ஆரியூர் பாலா, நான் ஸ்ட்ரைக்கில் காமராஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Kulpi. First over first one full toss போட்டு தப்பு பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி போயிடுச்சு. அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். பேட்ஸ்மேனை நகர்ந்து போயிட்டாரு பாலா. ஸோ எப்பயுமே விக்கெட் தெரிஞ்சால் வெளில போயிடுவார். அவரோட தேர்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு, டாட் பால். அவரோட ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு spin variation, back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு குல்பி. அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன்ல பால் டிராவல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே வெளியில இருந்து தான் பாலை ட்ரை பண்ணி பார்த்தாரு பாலா. ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை ஓட்டம்பில் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓட ட்ரை பண்ணிடுவாங்க. ஓட்டாங்க ஒரு ரன். இந்த ஒரு ரன்னோட முதல் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வருது. ஓவருக்கு பன்னெண்டு அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட தேவா. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்டிருக்காரு. தெளிவான ஃபீல்ட் செட்டப். அங்கே ஃபீல்டர் பிரவீன் இருக்காரு. நல்ல ஸ்டாப், ஒரு ரன். அவரோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு கணபதி. எக்ஸலண்டான ஃபீல்டர். இந்த பால் ஒரு ரன். அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்ல டேக்கன், சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ தேவா அவர் எடுக்கிற ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ. பேட்ஸ்மேனா குணால் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. தேவா ஒரு விக்கெட்டுக்கு அப்புறம் நல்லா கம்பேக் டாட் பாலையும் பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. ரெண்டு ரன் ரஸ் பண்ணுறாங்க பார்த்தா எக்ஸலண்டான ஃபீல்டிங். அங்கே ராஜ்குமார் குயிக்கராக போயிருக்காரு. ஒரு ரன். ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி போயிருமா? அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காரு. நல்ல நல்ல ஃபீல்டிங். ரெண்டு ரன் ஓட்டாங்க. இதோட இந்த ஓவர் சாரி மூணு ரன் ஓடி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் பால் ரெண்டு ரனோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. பதினேழு அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட குல்பி. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகைந்த ஸ்டம்பில் அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா சதீஷ் விரட்டி போய்க்கிருக்காரு. பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரை ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பால் மூணு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அதன் காரணமாக அதுக்கப்புறம் கால் பண்ணி ஆல்மோஸ்ட் போயிட்டாரு காமராஜ். சரியான பாஸாக போயிருக்காரு இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்ல போயிருக்கு. ரெண்டு ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. உள்ள நிற்கிற ரெண்டு பேட்ஸ்மேனும் ரன்னிங் பிட் இந்த விக்கெட் பாஸாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ரெண்டு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு குல்பி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு லெக் ஸ்பின் சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு குல்பி. மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் இந்த மாதிரி பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. எக்ஸலண்டான ஸ்டாப், சூப்பர் ஸ்டாப் பண்ணியிருக்காரு சதீஷ்.
ஒரு ரன் ஓட்டாங்க. இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. அங்கே விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணியிருக்காங்க, செக் பண்ணி கொடுப்பாங்க. லெக் பை சொல்லிட்டாங்க. ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட சுதாகர். ஃபர்ஸ்ட் பாலே தெளிவான இடத்துல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அங்கே நிற்க வச்சு மாற பார்த்தாங்க. சாக்கர் பைசா விக்கெட் ஆயிருக்காரு குணால். செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் காமராஜ் வெரைட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்கு இருந்துச்சு. விக்கெட் இந்த ஓவரில் வர இரண்டாவது விக்கெட். இது வரைக்கும் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு சுதாகர். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா முள்ளங்குறிச்சி சுந்தர். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேப்ல போயிருக்கு. ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. இந்த பால் ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை உடம்புல போட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுவாங்களான்னு பார்த்தா அந்த எண்ணில் அடிச்சு பார்த்தாரு. அதுக்குள்ளே ஓட்டாங்க ஒரு ரன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். ஸ்ட்ரைக்கில் சுந்தர் சுற்றி எடுத்துருமாரு. இதுவும் உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்க. இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. நல்லா போட்டிருக்காங்க பெருங்களூர் அப்படின்னு தான் சொல்லணும். நாலு ஓவருமே சிக்கனமாக போட்டிருக்காங்க. கடைசி ஓவரை மூணே ரனுக்கு போட்டிருக்காரு. செகண்ட் இன்னிங்ஸோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் விஜய், நான் ஸ்ட்ரைக்கில் பிராவோ. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கடுக்க கடு கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே உடம்புல தான் போட்டிருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு கார்த்தி. பாலோட செகண்ட் ஒன் அகைன் தெளிவாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கடுக்க காடு கார்த்தி. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் அங்கே ஃபீல்டர் சுந்தர் இருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அந்த பால் ஒரு ரன். கிட்டத்தட்ட அந்த பவர் பிளே சர்க்கிள் வரைக்கும் பின்னாடி போய் பிடிச்சிருக்காரு தெளிவாக பாலை கார்த்தி. இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் குணால் இருக்காரு. நல்ல கேட்ச் பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக ஆடி இருக்காரு. எக்ஸ்ட்ரா கவர்ல ஒரு பவுண்டரி. அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணிருச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், ஆறு ராஜ்குமார் பதிவு பண்ற இரண்டாவது பவுண்டரி. இந்த முறை சிக்ஸா பதிவு பண்ணிருக்காரு. முதல் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான அஞ்சு ரன்னை முதல் ஓவர்லேயே கொண்டு வந்துட்டாரு ராஜ்குமார் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஓவர் போட சுந்தர். ஃபர்ஸ்ட் பாலே கேப்ல பிளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே கார்த்திக் இருந்தாரு. குயிக்கராக அடிக்கணும்னு பார்த்தா பேக்கப் வராத காரணத்தினால ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இந்த பால் ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் ராக்கெட் வேகத்தில் போய்க்கிட்டு இருக்கு. நல்லா ஸ்டாப் பண்றாரு குணால். இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பாலை ஏந்தி விட்டுருக்காரு. கேப்ல போயிருக்கு. அங்கே கேட்சான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தாங்க. பின்னாடி சுமன் போனாரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு, பவுலருக்கு தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சுந்தர். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் கணிச்சு எடுக்கணும், இல்லை பவுண்டரிக்கான சான்ஸாக இருக்கும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
எஸ், பவுண்டரி போயிடுச்சு.
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம். நான்கு.
போன பால் ஒரு வைடு போயிருக்கு. லாஸ்ட் ஒன் மோர் ரீபால். இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு, கிளாசிக்காக அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
மிட் விக்கெட்ல ஒரு ஆறு.
ஆறு அடித்த நபருக்கு கமிட்டியின் சார்பாக
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு ரெண்டு ரன் தான் அடிக்கணும்.
மீதமுள்ள பந்துகளில் இரண்டு ரன்கள் எடுத்தால்
மூணாவது ஒரு பட கடுக்காக்காடு கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே கேட்சை பிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். சுமன் அண்ட் காமராஜ் விரட்டி வந்தாங்க. சுமன் நல்ல டேக்கன்.
விக்கெட்.
ராஜ்குமார் அவர் என்ன அது எதுக்காக உள்ளே வந்தாரோ அந்த வேலையை பர்ஃபெக்டாக முடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
விக்கெட் என்ற முறையில் பேட்டில் வெளியேறுகிறார். கொஞ்சம் நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் சீக்கிரம் உள்ள போங்க.
பட் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. பேட்ஸ்மேனா பிரவீன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா காமராஜ் பின்னாடியே போனார். நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை தெளிவாக கட் பண்ணிட்டு ஓடி இருக்காரு. ஒரு ரன்னா ரன் அவுட்டான்னு பார்த்தா அங்கே அடிச்சு பார்த்தாரு, ஒரு ரன் அவுட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரி யா ஆறான்னு பார்த்தா பவுண்டரி போயிடுச்சு. இந்த பவுண்டரியோட இந்த மேட்ச்ல ஜெயிச்சு இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க பெருங்களூர்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில்